வணக்கம். ஒருத்தர் ரத்த சர்க்கரை அளவை நிலையாக வச்சுக்கிறதுக்கு இந்த ஒரு 4 விஷயத்தை நீங்க தவிர்க்க வேண்டியதா இருக்கும். ஒன்று, முடிஞ்ச அளவுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணக்கூடாது. இந்த காலை உணவை நம்ம விட்டாலே உடம்புல இருக்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் கார்டிசால்ங்கிற ஒரு ஹார்மோன் அதிகமாகும். அது அதிகமாயிடுச்சுனாலே இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் மட்டும் இல்லாம சுகரும் ஏறிடும். ஸோ அதை கண்டிப்பா நம்ம அவாய்ட் பண்ணணும். பிரேக்ஃபாஸ்ட் அல்லது காலை உணவு ரொம்ப முக்கியமான ஒரு ஆரம்பம் ஒரு நாளைக்கு. ரெண்டாவது, செயற்கையான கார்போஹைட்ரேட், அல்ட்ரா ப்ராசஸ்ட் சுகர்ஸ்னு சொல்லுவாங்க, செயற்கையான சர்க்கரைகள். இந்த அல்ட்ரா ப்ராசஸ்ட் அல்லது பேக்கேஜ் ஃபுட், ஜூஸ் ஐட்டம்ஸ் இதெல்லாம் அதிகமாக எடுக்க எடுக்க ஒருத்தரோட Blood Sugar Level ரொம்ப அதிகமாக ஸ்பைக் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அது முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணால் நம்ம உடம்புல இருக்கிற Blood Sugar லெவலுக்கு அது நல்லது. மூணாவது விஷயம், தூக்கத்தை கெடுக்கிற எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கணும். ஒழுங்கான கரெக்டான தூக்கம் இருந்துச்சுனாலே உடம்புல நல்ல ஹார்மோன், குரோத் ஹார்மோன்கிற ஒரு ஹார்மோன் அதிகமாகும். அது இருந்துச்சுனாலே ஒருத்தரோட வளர்சிதை மாற்றம் அல்லது மெட்டபாலிசம், அவங்களோட Sugar Level இதெல்லாமே ஓரளவுக்கு மெயின்டைன் ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப லேட் நைட் இந்த மொபைல் யூஸ் பண்ணுறது, லேட் நைட் ஃபுட்டு கிரேவிங்ஸ், அப்புறம் லேட் நைட் அவுட்டிங்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணாலே ஒருத்தரோட அடுத்த நாள் காலை சர்க்கரை அளவு ஓரளவுக்கு மெயின்டைன் ஆகும். அண்ட் நாலாவது, சிம்பிள் கார்போஹைட்ரேட்ஸ் அல்லது நேக்கட் கார்போஹைட்ரேட்ஸ்னு சொல்லுவாங்க. சிம்பிளான சர்க்கரைகள், அரிசி ஐட்டம்ஸ் இதை அதிகமாக எடுக்க எடுக்க போதிய அளவுக்கு ஒரு நார் சத்து, ஃபைபர் அல்லது புரோட்டீன் இல்லாத சாப்பாடு உணவுகள் அதிகமாக எடுத்தா Blood Sugar Level ஸ்பைக் ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சாப்பிட்ற கார்போஹைட்ரேட்டை போதிய அளவுக்கு புரோட்டீனோடையும் ஃபைபரோடையும் கலந்து சாப்பிட்றது தான் நல்லது. Comment stable if you want to know more about maintaining your blood sugar level. Thank you. என் பேர் doctor Anirudh Rajkumar, laparoscopic and robotic bariatric surgeon, Lifeline Hospitals, Chennai. Thank you.